Anandhi talks hundred percent non stop entertainment. இந்தியாவிலேயே ஐட்டம் டான்ஸுக்கு அதிக சம்பளம் வாங்கிய நடிகை யாருன்னு தெரியுமா? கேட்டால் ஷாக் ஆயிடுவீங்க. சில்க் ஸ்மிதா, மும்தாஸ், பாலிவுட்ல சன்னி லியோன், மலைக்கா அரோரா, கத்ரீனா கைஃப், டோலிவுட்ல தமன்னா முதல் பல முன்னணி ஹீரோயின்ஸ் ஐட்டம் சாங்குக்கு டான்ஸ் ஆடி அசத்தி இருக்காங்க. kollywoodல இருந்து பாலிவுட் வரைக்கும் ஹீரோயின்ஸுக்கு மேக்சிமம் சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்து கோடியில இருந்து பன்னெண்டு கோடி வரைக்கும் தான். ஆனா ஹீரோக்கள் நூறு கோடி இரநூறு கோடியை தாண்டி சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில ஒரே ஒரு சாங்குக்கு ஒரு படம் முழுக்க ஹீரோயின் வாங்குற சம்பளத்தை விட அதிக சம்பளத்தை ஒரு ஐட்டம் சாங்குக்கு டான்ஸ் ஆடியே ஒரு ஹீரோயின் வாங்கியிருக்காங்கன்னா அது ஆச்சரியத்தின் உச்சம்தான். இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் இசையில ஷாருக் கான் நடிச்ச உயிரே படத்துல இருக்க தைய தையா சாங்குக்கு ட்ரெயின் மேல ஏறி நின்னுட்டு டான்ஸ் ஆடினவங்க தான் மலைக்கா அரோரா. பாலிவுட்டோட முன்னணி ஐட்டம் டான்சர்னு வர்ணிக்கப்படுற அவங்க அவங்க கூட அந்த அளவுக்கு ஒரு சாங்குக்கு சம்பளம் வாங்கலையாம். பாகுபலி படத்துல குத்தாட்டம் போட்ட நோரா ஃபட்டேகி கூட வாங்காத சம்பளத்தை வாங்கியது ஒரு சென்னை பொண்ணுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமா, நம்பிதான் ஆகணும். அது வேற யாரும் இல்லைங்க, நம்ம சமந்தா தான். இரண்டு கோடி வாங்கும் சன்னி லியோன். இந்தியாவிலேயே குத்தாட்டம் போடுவதற்கு அதிகமா சம்பளம் வாங்குற நடிகையா நடிகை சன்னி லியோன் இருக்காங்க. ஆபாச நடிகையா இருந்த அவங்க பாலிவுட்டுக்கு பிக் பாஸ் சீசன் ஃபைவ்ல கண்டஸ்டண்டா கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பல படங்கள்ல நடிச்சாங்க. ஷாருக் கானின் ராயிஸ் படத்துல ஐட்டம் சாங்குக்கு டான்ஸ் ஆடி இருந்தாங்க. ஒரு படத்துக்கு ஐட்டம் சாங்குக்கு ஆட்டம் போட அதிகபட்சமா சன்னி லியோன் இரண்டு கோடி ரூபாய் வரைக்கும் வாங்குறாங்களாம். அதிக சம்பளம் வாங்கும் நடிகைகள் மலைக்கா அரோரா, நோரா ஃபட்டேகி உள்ளிட்ட heroines one point five crore வரைக்கும் ஐட்டம் சாங்குக்கு டான்ஸ் ஆட சம்பளம் வாங்குறாங்க. நடிகை தமன்னா கேஜிஎஃப் டூ உள்ளிட்ட படங்களுக்கு குத்தாட்டம் போட்டிருக்காங்க. ஜெயிலர் படத்துல வந்த காவாலா சாங்குக்கும் அவங்க தரமான நடனத்தை ஆடிய நிலையில அவங்க ஒரு சாங்குக்கு அதிகபட்சமா ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர் வாங்குறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இவங்களையெல்லாம் ஒரே ஒரு சாங்ல சமந்தா ஓவர்டேக் செஞ்சுட்டாங்க. இந்த விஷயம் தான் மிகப்பெரிய ஆச்சரியமா பார்க்கப்படுது. விவாகரத்துக்கு அப்புறம் விஸ்வரூபம். நாக சைத்தன்யாவை விவாகரத்து செஞ்சு பிரிஞ்ச நிலையில நடிகை சமந்தா அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தானா நடிப்புல உருவாகி வந்த புஷ்பா படத்துல ஓ சொல்றியா மாமா பாடலுக்கு குத்தாட்டம் போட அழைக்கப்பட்டாங்க. அந்த சாங்குக்கு டான்ஸ் ஆடின சமந்தா மேக்சிமம் அஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் பேசப்பட்டுச்சு தான். இது வரைக்கும் ஐட்டம் சாங்குக்கு டான்ஸ் ஆடினவங்களேயே வாங்கிய மேக்சிமம் தொகைன்னு பார்த்தீங்கன்னா ஊ அண்டாவா சாங் தான். அந்த படத்துல நடிச்ச ஹீரோயின் ராஷ்மிகா மந்தானாவுக்கே நாலு கோடி தான் சம்பளம்னு சொல்லப்படுது. சமந்தாவோட அந்த சாங் வட இந்தியாவிலையும் புஷ்பா படத்தின் மார்க்கெட்டை அதிகரிச்சதுன்றது தான் கணிசமான உண்மை. இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.